இன்றைக்கி வந்து சீமான் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திக்கும் போது பத்திரிகையாளர் கேட்குறாங்க, நீங்கள் வாங்கின ஈரோடு இடைத்தேர்தலில் வாங்கின ஓட்டு வந்து முன்னாடி வாங்கின பிஜேபி ஓட்டையும் உங்கள் ஓட்டையும் கூட்டினா ஒரே மாதிரி வருதே அப்படின்ட்டு. என்னங்க பிஜேபிக்காரர் எப்படிக்கா எனக்கு ஓட்டு போடுவாங்க, நீங்களாம் நேர்மையான ஊடகங்களா அப்படின்னு சொல்லி கேள்வியை வந்து ஊடகத்துக்கு போட்டு கேட்குறாரு. நீங்களாம் நேர்மையானலா அப்படின்ட்டு. பிஜேபி அப்புறம் என்ன போய் நான் திமுகவுக்கு போடுமா? அதிமுக கட்சிக்காரங்க போய் திமுகவுக்கு போடுவாங்களா? கேட்டால் என் நோட்டா 6000 வாங்கியிருக்கு. நோட்டாவுக்கும் போட்டிருக்காங்க, முழுசாக உங்களுக்கு போட்டோம்னு சொல்லலை. எல்லோரும் என்ன பேசி வச்சா போட முடியும்? அதில் நீங்கள் வாங்கின ஓட்டில் வந்து பாரதிய ஜனதா ஓட்டு அதிகமான ஓட்டாக இருக்குது. ஏன்னா நீங்கள் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா தான் நீங்கள் ஆதரிச்சிங்க. ஹச் ராஜாவை அறிஞர்னீங்க, ரங்கராஜ் பாண்டே அறிவாளின்னு சொன்னீங்க. ஏன் நீங்கள் போய் இந்த முன்னாடி நடந்த இடைத்தேர்தலில் அதிமுக எனக்கு வாக்கு செலுத்தணும், உங்களுக்கு எத்தனை தேர்தலில் நான் வேலை பார்த்துருக்கேன், எனக்கு ஓட்டு போடுவேன்னு கேட்கலையா? நீங்கள் அவங்க நிற்கலைனாவே என்ன அர்த்தம்? கேட்டால் உங்களுக்கு உளுந்து ஓட்டுன்னா நீங்கள் ஒன்று செய்யலாம். நீங்கள் எப்பயுமே ரெண்டாவது வரணும்னா ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அந்த வாய்ப்பை நீங்கள் ஐயா அடிமை எடப்பாடி பழனிசாமிட்டையும் ஆட்டுக்குட்டி அண்ணாமலையிட்ட சொல்லி மோடிஜிட்டையும் நீங்கள் பேசினீங்கன்னா, நீங்கள் எல்லாம் தேர்தல் பாமக தலைவர் ஐயா ராமதாஸ் அவங்ககிட்டலாம் நீங்கள் பேசிட்டீங்கன்னா, நீங்கள் வந்து நின்றீங்கன்னா நான் மூணாவது நாலாவது போயிடுறேன், அதனால் நீங்கள்லாம் நிற்காதீங்க, 2026 எனக்கும் திமுகவுக்கு மட்டும்தான் சண்டை அப்படின்ற மாதிரி வேணுமா நின்றாத்தே நீங்கள் ரெண்டாவது இடத்துக்கு வர முடியும். அது உங்களுக்கும் தெரியும். கேட்டால் நான் புலி புலி இதை புலி தனியாக தான் போகும். நீங்கள் புலி இல்லை, நரி, தந்திரக்கார நரி, களவாணி தண்டம் பண்ணும்ல, நரி ஏமாத்தும்ல, கூட இருக்க ஆளுகளே கட்டமைக்கிறீங்கள. உங்கள் கட்சிக்காரனுங்களே இன்றைக்கி வெளியே போய் மாற்று கட்சியில் இணையும் போது எதனால் இணைஞ்சாங்க? இந்த எவ்வளோ இந்த மண்ணையும் மக்களையும் நேச்சு அந்த கட்சிக்கு வந்திருப்பாங்கன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அவங்கள ஃபுல்லாக ஓட்டாண்டியாக்கி முடிஞ்ச அளவுக்கு வச்சுக்கிட்டு காசுகளை பறிச்சுக்கிட்டு இப்போ நீங்கள் பத்திரிகையாளர் சந்திக்கும் போது கூட தனியாக நிற்க வேண்டியதானே? எதுக்கு நீங்கள் புலி தனியாக நிற்க வேண்டியதானே? அது எதுக்கு பன்னி நாய் சொறி எல்லாத்தையும் பின்னாடி வச்சுருக்கீங்க? பின்னாடி நீங்கள் வந்து இவர் யோகிய மாதிரி தனியாக போக முடியுமா சீமான் அவர்களே? நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஏரியாவில் தனியாக நடந்து போக முடியுமா? நீங்கள் சொல்லுவீங்களே, ஐயா காமராஜர் சொன்னார், எதுக்கு நானும் பாகிஸ்தானில் போய்கிட்டு இருக்கேன் பாதுகாப்புக்கு அப்படின்ட்டு. நீங்கள் இங்கே இங்கே என்ன சீனாக்கு போய்கிட்டு இருக்கிய, தமிழ்நாட்டுக்குள்ளார போறியா? நீங்கள் தனியாக போக பார்ப்போம். உங்கள் கூட வரவங்க எவனா வேலைக்கு போவாங்களா? ஏதாவது உழைப்பு இருக்கா? எல்லாம் உங்கள் கூட ஓசி சோறை தின்னுபிட்டு நீங்களே ஓசி கட்சி நீங்களே சொல்கிறீங்க பிச்சை எடுத்து தான் வாழ்கிறேன்ட்டு. பிச்சை எடுத்து வாழ்கிறவனுக்கு ஏது காசு? எப்படி 4 லட்ச ரூபாய்க்கு வீடு வாடகை பிடிச்சி இருக்க முடியும்? எப்படி இன்றைக்கி நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் நினச்சி ஏன்னா எல்லோரும் உங்களுக்காண்டி விட்டு கொடுக்குறாங்க தேர்தல்களில்.
சும்மா போகிற போக்கில் வச்சுக்கிட்டு புலியை அசிங்கப்படுத்தாதீங்க. புலின்னு ஒரு சொல்லாதீங்க, பூனைக்குட்டின்னு கூட சொல்லுங்கள். நான் ஒரு பூனைக்குட்டி அப்படின்னு சொல்லுங்கள். மியாவ் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. புலின்னு சொல்லி தலைவர் பிரபாகரனை நீங்கள் கொச்சப்படுத்துகிற மாதிரி எதுக்கு எடுத்தாலும் தலைவரை வேறு இழுத்துக்கிறது. நீங்கள் பேசுகிறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்குது? நீங்கள் எந்த வழியிலையாவது நீங்கள் யோக்கியமாக இருந்திருக்கீங்களா? உங்களை பற்றி பேசுனா பேசிக்கிட்டே போகலாம். நோட்டாவோட நோட்டா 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 நோட்டாக்கு 6000 ஓட்டு வாங்கினது உங்களுக்கு தெரியுதா? நீ என்னென்ன போய் அவன் எடப்பாடி கேளுங்க, என்ன உங்கள் கட்சிக்காரெல்லாம் பாதி பேர் நோட்டாக்கும் போட்டிருக்காங்க. அண்ணாமலைகிட்ட பேசுங்க, உங்கள் கட்சிக்காரன் கொஞ்சம் பேர் நோட்டாக்கு போட்டிருக்கா. போன ட்ரிப்பு 1000 ஓட்டு தானே நோட்டை வாங்குச்சு, இந்த ட்ரிப்பு அப்படி 6000 ஓட்டு எனக்கு தானே போடுறோம். நீ என்ன அங்கேயே கேளுங்க, கூட 2000 ஓட்டுனா நான் கட்டுத்தொகையாக வாங்கியிருப்பேன்ல அப்படின்ற மாதிரி. அடுத்த ட்ரிப் நிற்காதியே அப்படின்னு சொல்லுங்கள். அதை விட்டுவிட்டு புலி புலின்னு சொல்லி சும்மா வாய்ச்ச விடால பேசாதீங்க. உங்களை பற்றி நீங்கள் தெரியும், நீங்கள் புலியா கொட்டை எடுத்த நரியான்றது எங்களுக்கு தெரியும். வெறும் மாற்று கட்சிகளுக்கு தெரியாமல் இருக்கலாம் உங்களை பற்றி. உங்களை முழுசும் உங்களை பற்றி நாங்கள் அறிவோம், எங்களுக்கு அறியும். உங்கள் மலையாளத்தை சொன்னோமா அறியும் அறியும் அப்படின்ற மாதிரி. சும்மா போகிற போக்கில் வச்சுக்கிட்டு புலி புலின்னு சொல்லி புலியை அசிங்கப்படுத்தாதீங்க.